அரசியல்வாதிகள் எல்லோருமே நிறைய பேர் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலு அந்த ஸ்கூலெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல்ஸில் அவங்க எல்லாருமே மும்மொழி கொள்கை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. That is, அதுதான் நடைமுறையாக நடந்துட்டு இருக்குது. That is English, Tamil, Hindi.
Tamil, Hindi.
ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நடத்தும் that is corporation school, ஊர்வழியில் இருக்க ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் நாங்கள் வந்து இருமொழி தான் கொண்டு வருவோம். That is Tamil and English or English and Tamil சொல்லி. ஸ்டேட் கவர்மெண்ட் திட்டு பசங்க இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினோட அக்காவோ தங்கச்சியோ அது ஸ்கூல் நடத்துது. அப்ப நீ நடத்துகிற ஸ்கூல் வந்து சிபிஎஸ்சி, அப்போ வந்து மும்மொழி கொள்கை அங்கே நீ ஏற்றுக்கிற, அப்போ வந்து நீ அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ற.
ம். ஆ, ஆ. ம்.
அப்போ அது யார் படிக்கிறது? பணக்கார வீட்டு குழந்தைங்கன்னா இந்த ஸ்கூல்ஸ்க்கு போகிறாங்க.
ஆ.
அதே மாதிரி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்க பாலிட்டிஷியன்ஸ் வந்து பெரிய ட்ராமா போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா என்னமோ பெரிய அவங்க வந்து மொழியை இவங்க தான் காப்பாற்றுறாங்க, ஏதோ தமிழ் மொழியே அழிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு பேசுறதுலாம் சும்மா இதெல்லாம் ஒரு பாலா பொய் பொய் பேச்சு. மக்களை வந்துட்டு மக்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. இவங்க பேசுகிற பொய்யெல்லாம் நம்பிட்டு அந்த காலம்லாம் போச்சு. இன்னைக்கு நம்ம வந்து மீடியால எல்லாமே வெளிச்சத்துக்கு வருது. இதில் வந்து இந்த விஜய் எல்லாம் அவங்க ஸ்கூல்ஸ்ல எல்லாம் நீங்கள் வந்து மூ மும்மொழி வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ வெளியே வந்துட்டு எதுக்கு மக்களுக்கு மட்டும் இரண்டு மொழி?
ம், ம்.
அப்போ மக்கள் எல்லாம் மட்டமாக இருந்துட்டு இருக்குமா?
மட்டமாவே வச்சிருக்காங்க.
அப்போ நீ எல்லாம் எவ்வளோ கவலைப்படுற? மக்கள் நல்லா வரணும், தரமாக தரமான வாழ்க்கை நம்ம நாட்டு மக்களுக்கு இருக்கணும். That is அவங்களுக்கு ஒரு ஜாப், நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்.
ஆமா.
ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்சாலோ ஒரு ஹிந்தி தெரிஞ்சாலோ இல்லை ஒரு பிஸ்னஸ் நாளைக்கு பண்ணணும்னு நினச்சாலும் அந்த ஹிந்தி இங்கிலீஷ் தெரிஞ்சால் அங்கே அவன் என்ன பேசுகிறான்னு நம்மளுக்கு புரியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ பிஜேபி ரூல் ஸ்டேட்ஸ்லேயும் எங்கேயுமே அங்கே வந்து பசங்களுக்கு நல்ல இங்கிலீஷே கற்றுக் கொடுக்கறது இல்லை. எல்லாத்துக்குமே தரம் கம்மி தான். இந்த குவாலிட்டின்னு சொல்கிறோம், தரம் வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது.
ம்.
அப்போ வந்து இவங்க வந்து இப்போ ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. என்னமோ ஒரு பக்கம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னமோ மக்களுக்காக அவங்க ஏதோ செய்யற மாதிரி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணாங்க.
சே சேவை பண்றோம்.
இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இப்போ தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு மட்டும் பேசலாம். தமிழ் பேச தெரியணும், எழுத படிக்க தெரியணும். ஏன்னா இந்த ஸ்டேட்டில் இருக்கிறதால.
ஆ.
ஓகே, படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் நாட் அவசியம் கிடையாது, வாழ்க்கைக்கு அவசியம் கிடையாது. ஆனால் அது அவர் தனி மனிதனோட விருப்பம் வெறுப்பு.
ஆமா.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க இப்போ வந்துட்டு மக்களை, ஒட்டுமொத்த மக்களை வந்துட்டு என்னமோ பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறதெல்லாம் தவறு இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியால்.
வணக்கங்கம்மா.
வணக்கம்.
இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மும்மொழி கொள்கை பத்தி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குமா. இப்ப தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா, எங்க இதுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து?
சர்ச்சை என்னன்னு சொல்கிறேன் பாரு. அவங்க வந்து மும்மொழி, that is English, Hindi, த நம்ம நாட்டு தமிழ்நாடுனா தமிழ் பாஷை மொழி ஒரு ஸ்கூலில் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
இங்கே இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, நாங்கள் வந்து அதை அந்த புது கல்வி முறை இதை நாங்கள் வந்து வழிக்கு கொண்டு வர மாட்டோம், நடைமுறைக்கு.
ஆ.
எங்களோட இது வந்து இரு மொழி தான், நாங்கள் வந்து ரெண்டு மொழி தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
இது என்ன இப்போ சர்ச்சைனா, இந்த அரசியல்வாதிகள் எல்லோருமே நிறைய பேர் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலு அந்த ஸ்கூலெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அந்த ஸ்கூல்ஸில் அவங்க எல்லாருமே மும்மொழி கொள்கை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நடைமுறையாக நடந்துட்டு இருக்குது. That is English, Tamil, Hindi.
Tamil, Hindi.
Okay, third language Hindi இல்லை second language Hindi, third language Tamil, அந்த மாதிரி யார் யாருக்கு எந்த விருப்பமோ. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நடத்தும் that is இந்த கார்பரேஷன் ஸ்கூல், அப்புறமா இந்த வில்லேஜ் ஸ்கூல்ஸ், இந்த ஊர் வழியில் இருக்க ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் நாங்கள் வந்து இருமொழி தான் கொண்டு வருவோம்.
ஆ.
That is Tamil and English or English and Tamil சொல்லி. இதுவுமே ஒரு தவறு. ஏன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, வடநாட்டிலலாம் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்களான்னா அங்கேயும் ஒன்று உருப்படியாக எங்கேயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
சரி.
எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்லும் வந்துட்டு இந்த பாமர மக்கள் இதெல்லாம் பாதிக்கப்படுறது யாருன்னா இந்த கீழ இந்த இதில் இருக்கிற வருமான கோட்டு யாரெல்லாம் இந்த கார்பரேஷன் ஸ்கூலு இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் படிக்க போகிறாங்களோ அவங்களுக்கு தான் இது நிஜமாவே ஒரு பிரச்சனை.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்கள வந்து அப்படியே மட்டமாகவே வச்சுட்டு இருக்கணும் சொல்லித்தான் இந்த கவர்மெண்ட் எல்லாம் பண்ணுது. ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் இல்லை, எல்லா கவர்மெண்ட் இது பண்ணுறது வந்து தவறு.
ம். ம்.
ஆனால் அதே மாதிரி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ பிஜேபி ரூல் ஸ்டேட்ஸ்லேயும் எங்கேயுமே அங்கே வந்து பசங்களுக்கு நல்ல இங்கிலீஷே கற்றுக் கொடுக்கறது இல்லை. எல்லாத்துக்குமே தரம் கம்மி தான். இந்த குவாலிட்டின்னு சொல்கிறோம், தரம் வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது.
ம். ம்.
அப்போ வந்து இவங்க வந்து இப்போ ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. என்னமோ ஒரு பக்கம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னமோ மக்களுக்காக அவங்க ஏதோ செய்யற மாதிரி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணாங்க.
சே சேவை பண்றோம்.
இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இப்போ தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு மட்டும் பேசலாம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, என்னமோ பெரிய இந்த அந்த அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இந்த மாதிரி அறுபத்தஞ்சுலேருந்து ஆரம்பித்தாங்க இந்த ஒரு ஹிந்தி அஜிடேஷன் சொல்லி.
ம்.
அப்போ இப்படி தான் இவங்கெல்லாம் அஜிடேஷன் பண்ணி இந்த திராவிட க கட்சியெல்லாம் அஜிடேஷன் பண்ணி இந்த ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு தெரியாது அதோட அருமை. இந்த லீவ் அவங்களுக்கு என்ன லீவ் கிடைக்குதுன்னு குஷியாக எல்லாம் வீட்டுக்கு ஓடிட்டு போயிட்டுருப்போம்.
ஆமா.
ஆனால் அதோட கஷ்டம் எல்லாம் இப்போ நம்மளுக்கு ஒரு ஒரு வயசுக்கு வந்தப்போ தான் இதெல்லாம் புரியும். இப்போ நேற்றுமே அந்த நிறைய இளைஞர்கள், இப்போ நம்மளை வந்து பேட்டி எடுத்த இளைஞர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து எங்களை ஏமாத்துறாங்க மேடம், ஆனால் எங்களால் பேச முடியல.
ஆமா.
தட் இஸ் இந்த ஸ்கூல்ஸில் கூட தமிழ் தான் கற்றுக் கொடுக்குறாங்க, அந்த இங்கிலீஷ் வந்து உ உருப்படியாகவே இருக்காது.
ம். ஆமா.
அப்போ இந்த இலக்கணம் தெரியணும்னு சொல்லி தான் தமிழ். என்னத்த இலக்கணத்தை வச்சு நம்ம என்ன வாழ்நாள் முழுக்க சோறு நம்மளுக்கு அந்த இலக்கணம் கொடுக்க போதா? தமிழ் பேச தெரியணும், எழுத படிக்க தெரியணும். ஏன்னா இந்த ஸ்டேட்ல இருக்கிறதால.
ஆ.
ஓகே, படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கு நாட் அவசியம் கிடையாது, வாழ்க்கைக்கு அவசியம் கிடையாது. ஆனால் அது அவர் தனி மனிதனோட விருப்பம் வெறுப்பு.
ஆமா.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க இப்போ வந்துட்டு மக்களை, ஒட்டுமொத்த மக்களை வந்துட்டு என்னமோ பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறதெல்லாம் தவறு. இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியால் நியூ எஜுகேஷன் பாலிசியில் நிறைய தவறுகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்னென்னா இப்போ அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி அஞ்சாம் கிளாஸ் மட்டும் குழந்தைங்க வந்து தன்னோட தாய்மொழியில தான் கற்றுக்கணும்னு சொல்லி. அப்போ இந்த தாய்மொழி கற்றுக்கிறது நான் ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த குழந்தைங்கள் வெவ்வேறு மாநிலத்திலேருந்து வரும்போது இப்போ வந்து அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ம் ம்.
ரெண்டாவது வந்து இப்போ இங்கே இருக்கிற குழந்தை வந்து ஒரு மலையாளத்து குழந்தைன்னு நினச்சிக்கோ. அப்போ அந்த மலையாளி குழந்தை அஞ்சு வருஷத்துக்கு மட்டும் மலையாளத்தை படித்து நாளைக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து ஆந்திராவில் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா மூணாம் கிளாஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு நினச்சி, அப்போ நாலாம் கிளாஸில் அங்கே வந்து மலையாளி ஸ்கூல் இருக்குதா?
ஆ.
இப்போ ஆந்திராவில் இருக்குதா?
இருக்காது. இருக்காது.
இல்லாட்டி மராட்டி படித்து அங்கே மராட்டி ஸ்கூல் இருக்குமா? இல்லாட்டி குஜராத்தி ஸ்கூல் இருக்குமா? இல்லாட்டி தெலு என்ன தெலுங்கு இருக்கும், கன்னட ஸ்கூல் இருக்குமா, தமிழ் ஸ்கூல் இருக்குமா? இதுவுமே ஒரு தவறு. சி இதெல்லாம் வந்துட்டு மொழி பாஷை வந்துட்டு யார் யார் என்ன கற்றுக்கணுமோ அவங்க இதுக்கு விட்டுறணும்.
ஆமாம்.
இதை வந்துட்டு ஸ்டூடெண்ட் குழந்தைங்களும் அவங்க அப்பா அம்மா தான் டிசைட் பண்ணணும். இது வந்துட்டு கவர்மெண்ட் வந்து பெரிய என்னமோ அவங்கெல்லாம் நம்மளுக்கு ஏதோ பெரிய சேவை பண்ணுற மாதிரி. இப்போ வந்துட்டு ஈவன் தமிழ்நாட்டில் இந்த ஸ்கூல்ஸ், that is இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ அவ்வளோ நிலையில் ஸ்கூல் இருக்குது.
நிறைய.
அந்த டீச்சர்ஸ்க்கு ஒன்றும் உருப்படியாக கற்றுக் கொடுக்க, மேத்ஸ் கூட உருப்படியாக கற்றுக் கொடுக்குறாங்க. விட்டுருங்க, தமிழ் இங்கிலீஷ் பற்றி நீங்கள் நம்மளாம் மோ மோ மோதிட்டு இருக்கோம். ஹிந்தியெல்லாம் அந்த என்ன வரலாறாட்டும் சரி, கணிதம், இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் தமிழில் வந்துட்டு அதுவுமே உருப்படியாக கற்றுக் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அவங்க பன்னெண்டு வருஷம் தமிழில் படித்து போட்டு வந்து காலேஜ் வரும்போது அங்கே காலேஜஸ்ல எல்லாரும் இங்கிலீஷ்.
ஆமாம்.
இப்போ வந்து ஒரு பிகாம் இல்லாட்டி ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லாட்டி எதனாலும் சரி, பயோடெக் ஆட்டும் சரி, இல்லை கேட்ரிங், எல்லாம் வெவ்வேறு சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. Maths, physics, chemistry, science,
school லைஃப்லேருந்து நம்ம காலேஜ் லைஃப் போகும் பார்த்தீங்கன்னா வெறும் தமிழ் மட்டுமே டுவெல்த் வரைக்கும் படிச்சுட்டு சடனாக வந்து ஹையர் போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கிலீஷ் அதிகமாக எல்லாருக்கும் பாதி பேர் திண திணறிடுறாங்கம்மா.
இங்கிலீஷ் அதுதான் அங்கே தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனையே வருது. இப்போ நிறைய குழந்தைங்க வந்து இந்த இன்ஜினியரிங் அண்ட் மெடிக்கல் போகும்போது அது இன்னும் கஷ்டம்.
ஆ. ம்,
அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, இங்கிலீஷில் வந்து நம்ம இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். என்னென்னா தாழ்ந்த மனப்பான்மை வந்துடுது.
ஆமாம்.
அப்போ வந்து அவங்களுக்கு யா ஒரு சில குழந்தைங்க அந்த இது வந்தப்போ அவங்க போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. பாவம் அந்த குழந்தைங்களுக்கு இந்த பயத்தில் அவங்க அப்பா அம்மா இங்கே என்ன சொல்லுவாங்க, படி படி படின்ட்டு. இந்த பக்கம் குழந்தைக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ.
அப்போ அதில் நிறைய பேர் அந்த பயத்திலேயே இறக்குற குழந்தைங்களும் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யறதும் தவறு, சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யறதும் தவறு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நீ நியூ எஜுகேஷன் பாலிசியை நீ வந்துட்டு வழி நடத்தாட்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணாட்டி நான் வந்து இந்த ஸ்டேட்க்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதும் துரோகம். இது வந்து அவங்க அப்பா வீட்டு சொத்துல மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அந்த ஒரே ஒரு பாயிண்ட்ல மட்டும்தான் நான் உதயநிதி ஸ்டாலினை சப்போர்ட் பண்ணுவேன்.
ம்
என்னன்னா இது உங்கள் அப்பா வீட்டு சொத்து கிடையாதுன்னு கேட்கல, இது உண்மை.
ம்
ஆனால் இவங்களும் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு திட்டு பசங்க. இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினோட அக்காவோ தங்கச்சியோ அது ஸ்கூல் நடத்துது.
ம் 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 ம்
ஓகே, நிறைய பேர் இந்த அரசியல்வாதி, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பொண்ணை நான் சொல்கிறேன். அப்போ நீ நடத்துகிற ஸ்கூல் வந்து சிபிஎஸ்சி, அப்போ வந்து மும்மொழி கொள்கை அங்கே நீ ஏற்றுக்கிற.
ம்.
ஆ ஆ
அப்போ வந்து நீ அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுற, அப்போ அது யார் படிக்கிறது?
ம்
பணக்கார வீட்டு குழந்தைங்கன்னா இந்த ஸ்கூல்ஸ்க்கு போகிறாங்க.
ஆமாம்.
அப்போ வந்து இந்த பாமர மக்கள், that is அந்த இங்கிலீஷில் வந்து poverty, that is poverty line கீழே இருக்கவங்க, ந நடுநிலை மிடில் கிளாஸ்லேருந்து கம்மியாக இருக்கவங்க, மிடில் கிளாஸ், அவங்க மிடில் கிளாஸே நிறைய பேர் திணறாங்க இந்த ஸ்கூல் ஃபீஸ் இதெல்லாம்.
பாமர மிடில் கிளாஸ் அவங்க
அப்போ வந்து ரெண்டு கவர்மெண்ட்டும் மக்களோட வாழ்க்கை, that is மாணவர்களோட வாழ்க்கை ப்ளஸ் நம்மளோட வேறு வருங்கால வாழ்க்கையுமே கெடுக்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ பாஷை கற்றுக்குறோமோ அவ்வளோ நல்லதுன்னு சொல்லி எவனுமே பேசுறது இல்லை. நான் ஒருத்தர் தான் சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் நாங்கள் அஞ்சு பாஷை ஆறு லாங்குவேஜஸ் கற்றுக் கொடுத்துட்டோம்னா அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு த தைரியம் வரும், ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும்.
கரெக்டு
இப்போ ஒரு வெளியூருக்கு போனால் அவங்க வந்து தைரியமாக பேசலாம் அந்த பாஷையை, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தன்னம்பிக்கை.
பேசலாம். ம் தன்னம்பிக்கை.
ஓகே, அப்போ வந்து இவங்க வந்து ரெண்டு பேருமே ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வெளியே போய் மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா, இப்போ நேற்றே எவ்வளோ பேர் இந்த பசங்க யங்ஸ்டர்ஸ் வந்தவங்களாம், நம்ம நாங்கள்லாம் ஸ்கூலில் தமிழ் தான் படித்தோம், எங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய இது பின்னடைவு தான், ஏன்னா இங்கிலீஷ் எங்களால் சரளமாக பேச வரல.
ஆமாம்.
அதே தவறு ஈவன் யூபிலெல்லாம் பண்ணுறாங்க, யூபி பீகாரில் இந்த குஜராத்லலாம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இங்கிலீஷ் நல்லா கற்றுக் கொடுக்க மாட்டான்.
ம் ஆ
அவன் சொல்கிறான் மும்மொழி நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் சொல்கிறாங்க தவிர்த்துட்டு, ஆனால் அதோட தரம் எப்படி இருக்குதுன்னா அந்த தரமும் சரியில்லை. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நிஜமாவே இந்த பாமர மக்களோட வாழ்க்கையை பின் தள்ளுறாங்க. That is நீங்களே கெட போங்க, சும்மா ட்ராமா ஏதோ உங்களுக்காக வருத்தப்பட்ட மாதிரி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நாங்கள் ரெண்டு மொழி தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னு சொல்கிறது எல்லாமே இந்த அரசியல் கட்சிகள் ஃப்ராடு, எல்லாருமே ஃப்ராடு.
ம்
இதில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க யார்? இந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த திமுகவோட இருக்க அலையன்ஸ் விசிகே ஆகட்டும் சரி, இந்த கம்யூனிஸ்ட் ஆகட்டும் சரி, மற்றவங்க மற்றவங்க வகைரா இந்த கட்சிங்க பற்றி தே பேர் சொல்ல வேண்டாம்.
ம்
அப்போ வந்து இவங்க எல்லாருமே ஒரு நாடகம் பண்ணுறாங்க. பாதிக்கப்படுறது யாரு?
பாமர மக்கள்.
மக்கள். எங்கே போய் மக்கள் யார்கிட்ட பேசுவாங்க? அவங்களுக்கு ஒரு ஃபோரமும் இல்லை, தைரியம் இல்லை. அதுதான் நான் எப்போ சொல்கிறேன், குரலற்றோருக்கு நான் குரல் கொடுக்க நான் ஏன் இதெல்லாம் பேசுகிறேன்னா, இது வந்து மக்கள் வந்து இந்த மாயத்தில் விழுவாதீங்க. ஏன்னா நாங்கள்லாம் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு எங்களுக்கெல்லாம் ஹிந்தி பேச வராது. அப்போ அது வந்து எவ்வளோ ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திரா போனாலே ஹிந்தி பேசினா அது ஒரு லிங்க் லாங்குவேஜ் மாதிரி.
ம் ஆமாம்
நான் வந்து ஹிந்தி பிரியர் கிடையாது, ஆனால் எல்லா பாஷையும் கற்றுக்கணும். என்னென்னா இதில் வெறுப்பு வந்துட்டு எதுவுமே தேவையில்லை.
ஆமாம்
எதுக்காக நம்ம ஒரு பாஷையை வெறுக்கணும்?
ஆ
இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு இடத்துக்கு போனால் நம்மளுக்கு அந்த பாஷை தெரிஞ்சால் நம்மளுக்கு இன்னும் ஒரு தைரியம், கான்ஃபிடன்ஸ் எல்லாம்.
தைரியமாக இருக்கும்.
அப்போ வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்க ஆட்சியாளர்களும் ட்ராமா போடுறாங்க. பிடிஆர் பழனிவேல் ராஜன் வந்து இந்த கரண் தாப்பன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபேமஸ் ஒரு இது இருக்கார், ஒரு ஜேர்னலிஸ்ட். ஓகே, அவர்கிட்ட பேட்டி கொடுக்கும்போது இவங்களுக்கு பேச வராதுன்னு சொல்லி அவரை இப்போ மட்டும் அவரை யூஸ் பண்ணுறாங்க. அவர் பெருசாக இங்கிலீஷில் பொழுது கட்டுறாரு.
ம்
அந்த இங்கிலீஷ் உங்கள் தமிழ் ஸ்கூல்ஸை கற்றுக் கொடுக்குறீங்களா பிடிஆர் பழனிவேல்? நான் ஒரு கேள்வி கேட்குறேன். You come, நீங்கள் வந்து ஒரு பெரிய குடும்பத்துலேருந்து வரீங்க, நீங்களுமே இந்த நாடகம் போடக்கூடாது.
ம்.
என்னன்னா நீங்கள் பேசுகிற இங்கிலீஷு சரளமாக குழந்தைங்க ஒரு கார்பரேஷன் ஸ்கூல்லேருந்தோ இல்லை ஸ்டேட் இந்த வில்லேஜ் ஸ்கூல்லேருந்து வர்றவங்க இந்த இங்கிலீஷ் நீங்கள் பேசுகிற இங்கிலீஷ் பேச முடியுமா? முடியாது.
முடியாது முடியாது.
அப்போ இங்கேயும் அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் கம்மி தான் தமிழ்நாட்டிலையும்.
ஆமாம்.
இது வந்து இந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸை போய் படிக்கிறவங்களுக்கு தான் அதுவும் அந்த ஃபீஸ் எல்லாம் எல்லாத்தாலையும் அது வந்து கொடுக்க முடியாது. ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், ஏழு லட்சம், பத்து லட்சம் ஒரு வருஷத்துக்கு. அப்போ இதெல்லாம் வந்துட்டு என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த கவர்மெண்ட் அதை எதனா கேள்வி கேட்கறதா கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அதில் மாமூல் வருது, மாமூல் வருது.
ஓ ஓ
அப்போ வந்து இப்போ நான் ஒருத்தி தான் நம்ம ஸ்கூல் நம்ம ஸ்கூல்லையோ காலேஜில் நம்ம டொனேஷன் வாங்குறது இல்லை, நம்ம ஃபீஸும் ரொம்ப கம்மி, இந்த யாருனாலும் வந்து சேரலாம், படிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கம்மி தான்.
அப்போ எவ்வளோ பேர் இந்த கல்வி தந்தை, கல்வி பிஸ் இந்த மாதிரி பெரிய எல்லாம் பேர் வச்சுட்டு பத்து ஸ்கூலு இருபது காலேஜ் எல்லாம் எதுக்காக ஆரம்பிக்கிறாங்க? அவங்களுக்கு வந்து மக்கள் மேலே பாசத்தோடையா இல்லாட்டி மக்கள் நல்லா இருக்கணும் கிடையாது.
ம்.
அவன் காசு சம்பாதிக்கிறான்.
சம்பாதிச்சுக்கலாம்.
இப்போ மக்களும் போய் அதில் விழுகுறாங்க. அந்த மக்கள் மேலேயும் தவறு இருக்குது. யார் போய் இந்த டொனேஷன் கொடுத்துட்டு பைத்தியக்காரங்களாட்டம் படிக்கிறாங்களோ அதுவுமே தவறு தான்.
ம்.
ஓகே, அப்போ most of the schools and colleges தனியார் பக்கம் இருக்குது, எல்லாருமே பணம் பணம் பணம். ஸ்டேட் இதுக்கு போனீங்கன்னா அங்கே குவாலிட்டி கிடையாது. அப்போ வந்து எங்கே போய் இந்த குழந்தைங்களாம் அவங்க கஷ்டத்தை சொல்ல போகிறாங்க? இப்போ வந்து ரோட்டில் வந்து இப்போ இன்னைக்கு மத்தியானம் வந்து இந்த தமிழிசை வந்து மக்கள்கிட்ட வந்து நாங்கள் கணக்கு எடுக்க எடுக்க போகிறோம், அவங்களோட ஒப்பீனியன் அவங்க என்ன நினைக்கிறாங்க இந்த முன் மும்மொழி கொள்கை பற்றியும் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டோட இருமொழி கொள்கை பற்றியும் சொல்லிட்டு ஒரு பெரிய வேணும்ன்ட்டு. நிஜமாவே மனசால் சொன்னால் நான் வந்து பிஜேபியும் சப்போர்ட் பண்ணல, தவறு அவங்க பக்கம் இருக்குது, தவறு இந்த பக்கமும் இருக்குது.
ம்.
அப்போ வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு பெருசாக வந்து நீ வந்து பர்மிஷன் வாங்காமல் நீ வந்து மக்களோட இதை என்ன சீரழி சீர்குலைக்கிற சொல்லிட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலி நிஜமாவே பாமர மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நான் ஒரு காணொலி போடுறேன், ஒரு பெரியவர் வந்து சொல்கிறார் எனக்கு ஹிந்தி பேச தெரியும், நான் அழகாக பேசுவேன் சொல்லிட்டு பேசுகிறாரு.
ஆ.
இதெல்லாம் மக்களும் தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும். அப்போ தான் வந்துட்டு இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ப பண்ணுற ட்ராமாவும் தெரியும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட new education policy எல்லாமே கரெக்டானா கிடையாது.
ம்.
இப்போ இந்த தாய்மொழியில் படிக்கணும்னு சொல்கிறது, நான் என்னோட கேள்வி என்னன்னா, நீங்கள் யார் எங்களை வந்து எந்த மொழி கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் யார்?
இங்கே யார்? ஆ, கரெக்டு தான்,
எங்கள் அப்பா அம்மா நாங்கள் இல்லாட்டி எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் டிசைட் பண்ணோம் என்ன வந்து லாங்குவேஜ் கற்றுக்கணும். எவ்வளோ லாங்குவேஜ் கற்றுக்கிட்டா அவ்வளோ பாசிட்டிவ். அப்போ இதில் ஒரு குறையும் கிடையாது.
கரெக்டு தான்.
ஆனால் வேணும்ட்டு இந்த தமிழ்நாட்டில் இப்போது இப்போ வந்து தமிழ் நான் அன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் ஏர்போர்ட்டில் ஹைதராபாத் ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு அங்கே இந்த கார் இருக்கும், இந்த பகி கார், இந்த வயசானவங்களுக்குலாம் அவ்வளோ தூரம் நடக்க முடியாது.
எலக்ட்ரிக் கார், எலக்ட்ரிக் கார். ஆமாம்.
அப்போ வந்து அந்த டிரைவர் வந்து ஒரு அம்மாவை கூப்பிட்றாரு, குழந்தை வச்சு, ஒரு வயசான அம்மா அவங்க பேத்தியை வச்சு போகுது.
ம்.
அப்போ அவர் சொல்கிறாரு, தெலுங்குல கூப்பிட்டாரு, இங்கிலீஷ்லையும் கூப்பிட்டாரு, வந்து உட்காருங்க சொல்லி. அந்த அம்மா இப்படி இப்படி பயந்துட்டு, அப்போ நான் சொன்னேன், இல்லை அவர் வந்து உங்களை அங்கே மட்டும் இறக்கி விடுவார், நீங்கள் பெரியவங்களா இருக்கிறீங்க சொன்னேன்னா, இல்லைம்மா எனக்கு புரியல அவங்க என்ன பேசுகிறாங்க. அப்போ அது தமிழில் பேசுது என்ன பேசுனாங்க.
ஆ.
அப்போ வந்து அவங்களுக்கு அந்த இங்கிலீஷோ இல்லாட்டி அந்த தெலுங்கு தெரியாது. ஸோ அது ஹிந்தி தெரிஞ்சுதுன்னா அந்த மாதிரி ஹிந்தி அவர் ஹிந்திலையும் பேசினார் அந்த பையன்.
ஓ ஓ.
ஓகே, அப்போ நம்ம தமிழ்நாட்டை விட்டு எங்கே போனாலும் மேலே கர்நாடகாலே ஹிந்தி புரிஞ்சுக்கிறாங்க, ஆந்திரா தெலுங்கானாலே ஹிந்தி புரிஞ்சுப்பாங்க, ஒரிசால ஆட்டோ மகாராஷ்டிரா, அதுக்கு மேலே எல்லாருக்குமே ஹிந்தி தெரியும்.
ம் ம். ஹிந்தி தெரியும்.
அப்போ வந்து அந்த ஹிந்தி வந்து ஒரு லிங்க் லாங்குவேஜாக வச்சுக்கலாம்.
ம். ஆமாம்.
ஓகே, ஏன்னா ஒரு பாஷை கற்றுக்கிறதால நம்ம இப்போ பிஸ்னஸே நாளைக்கு பண்ணுறோம், இல்லாட்டி ஒரு வேலைக்கே ஒரு வேறு மாநிலத்துக்கு போனோன்னா அந்த மாநில மாநிலத்தோட பாஷை வந்து நம்மளுக்கு மேக்சிமம் வந்து ஹிந்தி ஒரு எப்படியோ தப் பொழைச்சிக்கலாம்.
எல்லாம் அவ்வளோதான்.
அப்போ வந்து இவங்க வந்து மக்களோட வாழ்வாதாரத்தை பார்க்குறாங்களா, இல்லாட்டி இவங்க ஓட் பேங்க் பாலிடிக்ஸ். அதனால மக்கள் இந்த தடவை வந்து திமுகவை நம்பி இந்த பாஷை இதில் வந்து மயங்கி ஓட்டை போட்டுறாதீங்க.
ம் ம்.
அவங்க செய்யறதும் தவறு. இந்த பக்கம் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம் சொல்றது தவறு. இது வந்து மிரட்டி பார்க்குறாங்க, அதுவுமே தவறு.
தவறு. ம்
ஓகே, அப்போ வந்து அவங்களும் அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் எவ்வளோ தரமாக உங்கள் படிப்பு இருக்குதுன்னா, அந்த வட மாநில ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே வட மாநிலத்தில் நிறைய பேருக்கு இங்கிலீஷே சரியாக வராது. நிறைய பேருக்கு ஹிந்திக்காரங்களோட இங்கிலீஷ் பேசி பாருங்க.
ம்.
இப்போ நீங்களே பேங்க்லலாம் போய் பார்க்குறீங்க, இப்போ நிறைய வந்து வடநாட்டுக்காரங்க தான் வந்திருக்காங்க இந்த வேலையில்.
ஆமாம் ஆமாம். எல்லா பேங்க்லேயுமே இருக்கு. ஆமாம்,
அவங்களுக்கு எதனா நீங்கள் பேசினா புரியாது. நம்மளே பார்த்துக்கிறோம் டெய்லி, நீயே பார்த்துருக்க.
நானே பார்த்துருக்கேன். ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக தண்டிக்க க கண்டிக்கப்ப நம்மளாம் க கண்டிச்சே தீரணும். அப்போ வந்து மக்கள் இந்த இந்த இதில் நீங்கள் இறங்காதீங்க. தப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலேயும் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் மேலேயும் இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்க பாலிட்டிஷியன்ஸ் வந்து பெரிய ட்ராமா போட்டுட்ருக்காங்க. என்னென்னா என்னமோ பெரிய அவங்க வந்து மொழியை இவங்க தான் காப்பாற்றுறாங்க, ஏதோ தமிழ் மொழியே அழிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு பேசுறதுலாம் சும்மா இதெல்லாம் ஒரு பாலா பொய் பொய் பேச்சு. மக்களை வந்துட்டு மக்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. இவங்க பேசுகிற பொய்யெல்லாம் நம்பிட்டு அந்த காலம்லாம் போச்சு. இன்னைக்கு நம்ம வந்து மீடியால எல்லாமே வெளிச்சத்துக்கு வருது. அப்போ வந்து இவங்க எவ்வளோ அளவுக்கு ஒன்றும் இல்லை, பிடிஆர் பழனிவேல்ராஜன் என்னோட தமிழை விட மோசமாக பேசிட்டு இருக்காங்க.
ம்.
நான் வந்து பெரிய ஏன்னா தமிழில் வந்து நான் வந்து புலவர் கிடையாது, பெரிய இது ஞானியும் கிடையாது. ஆனால் ஏதோ எனக்கு தெரிஞ்ச தமிழை நான் மக்களோட பேச முடியுது.
ஆ.
எதனா தவறு இருந்தால் நான் தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்கன்னு கூட சொல்கிறேன். ஆனால் வந்து நேற்று முந்தா நேற்று இந்த பிடிஆர் பேசுறது என்னமோ பெரிய ஹை ஃப்ளோன்னு இங்கிலீஷில் பேசிட்டு, அந்த இங்கிலீஷ் உங்கள் ஸ்கூல்ஸில், that is state board ஸ்கூல்ஸில் கற்றுக் கொடுக்குறீங்களா? அப்போ நான் உன்னை பாராட்டுறேன்.
ம்.
அப்போ வந்து ஈவன் அவருமே ட்ராமா பண்ண அவர்கிட்ட இதை எதிர்பார்க்கல, இந்த மாதிரி பேசணும்னு சொல்லிட்டு.
பரவாயில்ல. ம்.
அதனால டெஃபினட்டாக மூணு மொழி இது அவன் நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறானோ இல்லையா, அது நம்ம பிரச்சனை கிடையாது. நம்ம மக்கள் கற்றுக்கிட்டா நம்ம மக்களுக்கு இது நல்ல. அதே மாதிரி இந்த பன்னெண்டு வருஷமும் தமிழ் படித்து இந்த பிள்ளைங்க குப்பை கொட்டி இவங்க ஹையர் எஜுகேஷன் போகும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு நெகட்டிவ் இதுன்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியாளர்களுக்கு புரியல. இவங்க ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்க்கு ம மக்களை மட்டம் தட்டியே வச்சுருக்காங்க.
ம்.
இந்த ஊடகங்கள் யாரெல்லாம் ட்ராமா போட்டுட்டு என்னமோ பெரிய நாங்கள் தான் தமிழுக்காக உயிரை கொடுக்குறோம் இந்த செய்கிறோம், எல்லாருமே ஃப்ராடு. தப்பு எங்க? இப்போ நான் தப்பானாலும் தப்புன்னு சொல்லி பேசணும்.
ம்.
அதை இல்லாமல் சும்மா என்னமோ மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிறதும் தவறு.
ம்.
அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இவங்க வந்துட்டு திமிரில் ஆணவ பேச்சு, நாங்கள் வந்து பணத்தை கொடுக்க மாட்டோம் சொல்கிறதும் தவறு.
ம்.
அகைன் மக்கள் நீங்கள் இதில் விழுந்துடாதீங்க. த இந்த தமிழிசைலாம் இது அரெஸ்ட் ஆகிறதுல சும்மா ட்ராமா, சும்மா போயிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கல்யாண மண்டபத்தை வச்சு திருப்பி அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. இதில் வந்து இந்த அண்ணாமலை குளிர் காஞ்சிட்டு இருக்கான். இந்த அண்ணாமலை ஓகே, அட்லீஸ்ட் அந்த பொம்பளை இந்த ரோட்ல போய் ஏதோ செய்கிறாங்க அந்த அம்மா தன்னோட வயசுக்கு தன்னோட பதவிக்கு.
ம். அண்ணாமலை.
இந்த பரதேசி பையன் வந்துட்டு இவன் வந்து பெரிய என்னமோ பேசிட்டு இருக்கான். நீ என்னடா நீ இறங்கி நீ என்ன பண்ற, இவன் வேணும்ட்டு இந்த தமிழ் கவ தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து எப்படின்னா இந்த ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஆட்டமும் பண்ணிட்டு இருக்காங்க பிஜா பிஜேபி அண்ட் அண்ணாமலை எல்லாம்.
அண்ணாமலை அண்ணாமலை.
ஓகே, இது ரெண்டுமே ஒரு நல்லது கிடையாது, ரெண்டுமே நல்லது கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டு பாலிட்டீஷியன்ஸும் that is கவர்மெண்ட்டும் நீங்கள் வந்து ட்ராமா போடுங்க. இதில் வந்து இந்த விஜய் எல்லாம் அவங்க ஸ்கூல்ஸ்ல எல்லாம் நீங்கள் வந்து மூ மும்மொழி வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ வெளியே வந்துட்டு எதுக்கு மக்களுக்கு மட்டும் இரண்டு மொழி?
ம்.
அப்போ மக்கள் எல்லாம் மட்டமாக இருந்துட்டு இருக்குமா?
மட்டமாவே வச்சிருக்காங்க.
அப்போ நீ எல்லாம் எவ்வளோ கவலைப்படுற, மக்கள் நல்லா வரணும், தரமாக தரமான வாழ்க்கை நம்ம நாட்டு மக்களுக்கு இருக்கணும். That is அவங்களுக்கு ஒரு ஜாப், நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்.
ஆமா.
ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்சாலோ ஒரு ஹிந்தி தெரிஞ்சாலோ இல்லை ஒரு பிஸ்னஸ் நாளைக்கு பண்ணணும்னு நினச்சாலும் அந்த ஹிந்தி இங்கிலீஷ் தெரிஞ்சால் அங்கே அவன் என்ன பேசுகிறான்னு நம்மளுக்கு புரியும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு தேவை. ஹிந்தியில் எவ்வளோ பாஷை, நான் என்னோட பாலிசி வந்து எவ்வளோ மொழிகள் கற்றுக்கிட்டா அவ்வளோ நல்லது. ஓகே, மக்கள் இந்த திராவிட கட்சிகளையும் கேட்டு நம்பாதீங்க.
ம்.
இப்போ இங்கே இருக்கிறது அரசியல் கட்சிகள் எல்லாருமே ஃப்ராட் பித்தலாட்டம் ஆடிட்டு இருக்காங்க, மக்களை ஏமாத்திட்டு. நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் விவரமானவர்கள், இதற்கு இந்த இதில் பலிக்கடை ஆகாதீங்க.
நீங்க சொல்ற மாதிரிங்கம்மா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இது கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா இதெல்லாம் வந்து ஹிந்தி வந்து லிங்க் லாங்குவேஜாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
ஒருத்தவங்க வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா அப்ராடு போனாலும் பார்த்தீங்கன்னா ஹிந்தியும் அங்கேயும் லிங்க் இருக்கு, இங்கிலீஷும் இருக்குது, ஹிந்தியும் அங்கேயும் வந்து
அங்கே ஹிந்தி லிங்க்ஸ் இருக்குதோ இல்லையோ, பட் டெஃபினட்டாக இங்கிலீஷ் இருக்குது.
ஆ நிறைய பேர்.
ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு காலகட்டத்தில் ஜெர்மனியில் வந்து இங்கிலீஷ் பேசவே மாட்டாங்க.
ஆ
அவங்க ஜெர்மன் லாங்குவேஜ் பேசினா தான் பதிலே கொடுப்பாங்க.
ஆ
அதே மாதிரி ஜப்பானில். பட் நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பதுல வந்து அடிக்கடி ஜெர்மனி, இது ஜப்பான் போயிட்டு இருந்த பிஸ்னஸ் ஃபேக்ட்ரி இதுக்காக.
ம்.
அப்போ வந்து அவங்களே ரொம்ப மாறிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு இங்கிலீஷ் இல்லாட்டி நாங்கள் வேர்ல்டு லெவலில் பிஸ்னஸ் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் எடுத்துகிட்டு போகிறத விட நாங்களே அந்த இங்கிலீஷை கற்றுக்கிட்டு பேசலாம்.
ம்.
அப்போ வந்து அந்த காலகட்டத்திலே இந்த மாற்றங்கள் வந்தாச்சு. இந்த மாதிரி யூரோப்பில் நிறைய கண்ட்ரீஸில் இப்போ வந்து இங்கிலீஷ் வந்து ஒரு லிங்க் லாங்குவேஜாக எடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய கண்ட்ரீஸ் வந்து சைனீஸ் வந்து சைனீஸில் நிறைய இது இருக்குது.
ம்.
பட் ஏதோ ஒரு சைனீஸ் இது அவங்க கற்றுக்கிட்டு, ஏன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் சைனாவோட பண்ணுறதால அது ஒரு ஐ மீன் ஸ்பானிஷ்ன்ட்டு ஒரு ஒரு லாங்குவேஜ் இருக்குது. சவுத் அமெரிக்கா போனோன்னா அது ஸ்பானிஷ் லாங்குவேஜ் தான் அங்கே நிறைய பேர் பேசுவாங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் நிறைய பாஷை கற்றுக்கும் போது நம்ம காலேஜ் லெவல்லையோ ஸ்கூல் லெவல்லையோ இப்போ வந்து பன்னெண்டு வருஷம் இந்த தமிழோ இல்லாட்டி ஹிந்தியோ குப்பை கொட்டுறோம்.
ஆ.
ஓகே, அப்போ ரெண்டு வருஷத்துல தமிழ் கற்றுடலாம், ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷத்துல க கன்னடம், மூணு மூணு மாசத்துலேயே ஒவ்வொரு பாஷை கற்றுக்கலாம். இப்போ வந்து தேர்ட்டி டேஸ் முப்பது நாளில் நீங்கள் ஒரு பாஷையை கற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி எவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் வருது.
ஆமாங்க.
இப்போ நம்மளே யூடியூப்ல இங்கே அங்கே பார்க்குறோம்.
ஆமாங்க.
அப்போ வந்து ஆர்வம் இருக்கிற குழந்தைங்க எங்கேயும் கற்றுப்பாங்க.
ஆ.
இப்போ வந்து நம்ம காலேஜே ஒரு பொண்ணு, அவ வந்து அவினாஷி வில்லேஜ் ஸ்கூலில் படித்தான்.
ஓ!
அவள் வந்து நம்ம பாரதியார் யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா இங்கிலீஷ் லிட்ரேச்சரில்.
சூப்பர்.
அப்போ வந்து அந்த புள்ள வந்துட்டு, அப்போ நான் அந்த பிள்ளை கேட்டேன், நீ ஒரு வில்லேஜ் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு நீ எவ்வளோ எவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேச, எனக்கு ரொம்ப அந்த பொண்ணை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சண்டை போடுவான். அப்போ வந்து இங்கிலீஷ்லேயே அழகாக சண்டை போடுவான், ஒரு இது மிஸ்டேக்கும் இல்லாமல். அப்போ நான் ஒரு நாள் கேட்டேன், நீ எங்கே படிச்ச, எந்த ஸ்கூல்லேருந்து வந்தேன்னு. அப்போ அவள் சொன்னா, நான் வந்து அவினாஷி வில்லேஜ் ஸ்கூலுன்னா. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து தன்னோட சொந்த ஆர்வத்தில் அவள் இங்கிலீஷ் படித்தான்.
கரெக்ட்டுங்க.
அந்த ஸ்கூலில் ஒன்றும் அவங்களுக்கு வந்து பெருசாக அந்த டீச்சர் கற்றுக் கொடுக்கல. இந்த பொண்ணு வந்து இங்கிலீஷ் நாவல்ஸ் எல்லாம் படி அவங்க அம்மாவை வாங்கி கொடுக்க சொல்லி தானாக படித்து படித்து, இதுதான் எங்கள் ஸ்கூல்லையும் சொன்னாங்க எங்கள் டீச்சர்ஸு, நீங்கள் புக்ஸை வாங்கி படிங்க, அப்போ தான் உங்களோட இம்ப்ரூவ் உங்கள் நாலேஜும் உங்களோட அந்த பேச பாஷையும் ஒரு ஃப்ளோ நல்லா வரும்னு சொல்லி.
ம். நாலேட்ஜ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். சரி. ம்.
அப்போ வந்து இது தனி மனிதனோட ஆர்வம். இப்போ வந்து அந்த புள்ள ஒன்றும் பெரிய ஸ்கூலில் வந்து தொண்ணூறு மார்க்கெல்லாம் வாங்கல, அவன் வந்துட்டு ஏதோ ஐம்பதோ ஐம்பத்தஞ்சு தான் வாங்கினான்.
ஆ.
அதே மாதிரி இன்னொரு பொண்ணு, அதுக்கு முதல் பேட்ச், இந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஆக்சுவலி வந்து பாரதியார் யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல வந்தாங்க இங்கிலீஷில்.
ஓ! சூப்பர்.
அப்போ வந்து இது நம்ம பாராட்டத்தக்கணும். ஏன்னா இது வந்து ஸ்கூலால் கிடையாது, தான் அந்த குழந்தைங்க தனி இன்ட்ரெஸ்ட் எடுத்து. அப்போ வந்து நம்ம வந்து நம்ம காலேஜில் நம்ம வந்து இதெல்லாம் பண்ணல.
ஆர்வம் எடுத்து ஆர்வம்.
That is என்ன மார்க் நீ வாங்கின, நீ எந்த ஜாதி, இதெல்லாம் பார்க்கல, வா நீ ஏழை வீட்டு பிள்ளையா ப படின்னு சொல்லி. அப்போ நம்ம அந்த ஊக்கம் கொடுத்தா, அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா, நம்ம டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு இங்கிலீஷ்லேயே தான் பேசணும் பேசணும் பேசணும்.
ம்.
எதுக்காக இது இப்போ நேற்று பேசணும்னு சொல்கிறாங்க, ஒரு சில ஸ்கூல்ஸில் வந்து தமிழில் பேசினா திட்டுவாங்க. நானுமே அதை சொல்லுவேன், இப்போ நம்ம நர்சிங் பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டு இங்கிலீஷில் தான் பேசணும்.
ம். ம்.
ஆனால் பாவம் அவங்களாம் நிறைய பேர் தமிழ், கேரளா, அந்த மலையாளம் ஸ்கூல்ஸ்லேருந்து வரும்போது அவங்களுக்கு அந்த சரள இங்கிலீஷ் வராது. அப்போ நாளைக்கு நாலு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க வெளியே போகும்போது அவங்க வந்து யாரை டி ஹேண்டில் பண்ணுறாங்க? மனிதன்.
மனிதன் தான்.
அப்போ வந்து உங்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனால் நீங்கள் போய் அங்கே போய் தமிழ் பேசினா அந்த பேஷண்ட்டுக்கு தெரியுமா?
தெரியாது.
அப்போ உங்களுக்கு எது link language? English, not Hindi.
ம். ம்.
But நீ தமிழ்நாட்டை விட்டு நம்ம நாட்டில் எங்கெல்லாம் போனா நம்ம வெளி மாநிலத்தில், அப்போ வந்து அங்கே உனக்கு ஹிந்தி யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
அப்போ வந்து இதெல்லாம் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். உங்களோட சென்டிமெண்ட், பைத்தியக்கார சென்டிமெண்ட்டு, ஊரை ஏமாத்துறதுக்கு இந்த ஓட்டு இதுக்காக வந்துட்டு மக்களை உசுப்பேத்திட்டு இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்யறதும் தவறு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதும் தவறு.
ம். ம்.
இவங்க வந்து உட்கார்ந்து பேசி எவ்வளோ நல்லது செய்யலாம். ஆனால் இவங்களோட திமிர், இந்த ஆட்சியாளர்கள் எல்லாத்துக்குமே அந்த ஆட்சியை பிடிக்கணும் தான் இருக்கிறான்னு தவிர்த்து எவனுமே மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், சி நல்லா சிறப்பாக இருக்கணும், டெவலப் ஆகிருக்கணும்னா கிடையாது.
ம். ம். நல்லா இருக்கும்.
அப்போ வந்து ஒரு ஜெர்மனி, ஒரு ஜப்பான்லேயே மக்கள் வந்துச்சு இப்போ நிறைய பேர் இங்கிலீஷ் நல்லா பேசுகிறாங்க.
ம்.
அப்போ அந்த நாடெல்லாம் முன்னேறி போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து இந்த பசங்க நீ தமிழ் படி, தமிழ் படி, தமிழ் படி, இவன் அவன் ஒருத்தன் வந்து ஹிந்தி படின்னு அங்கே அவனையும் கூட்டு சவராக்குறான்.
ம்.
That is நம்ம வெளி மாநிலத்து மேல் இந்த ஹிந்தி ஸ்பீக்கிங் மாநிலத்திலேருந்து வந்தவங்க இப்போ நம்ம பேங்க்ஸில் பார்க்கும்போது எவனும் இங்கிலீஷ் பேச மாட்டான், அவனுக்கு இங்கிலீஷ் நாலேஜே இருக்காது.
ம்.
இப்போ ரெண்டுமே தவறு, அவங்க செய்கிறதும் தவறு, இவங்க செய்கிறதும் தவறு. அதனால் மக்கள் நீங்கள் தான் உஷாராக இருந்துட்டு இப்போ வந்து எவ்வளோ கிடைக்குது வாட்ஸ்அப்பில் இல்லை இந்த ஆப்ஸ் இதெல்லாம், நீங்கள் வந்து இந்த டைமை வேஸ்ட் பண்ணிட்டு சினிமா பார்த்துட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காம இந்த ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு இங்கிலீஷ் பாஷையோ இல்லாட்டி ஹிந்தியோ கற்றுக்கோங்க. அப்போ வந்து நீங்களே வந்துட்டு யாரையுமே டிபெண்ட் பண்ண வேணாம். ஏன்னா இன்னைக்கு வந்து டெக்னாலஜி அவ்வளோ முன்னேறி இருக்குது, அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் மக்கள் இன்றைக்கு குழந்தைகள், மாணவர்கள் எல்லாருமே வேறு வேறு வெவ்வேறியில் போகிறாங்க. ஒரு சிலர் நல்லாவும் இருக்காங்க, நாங்கள் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறோம். அதனால குழந்தைங்க தான், மாணவர்கள் தான் யோசிச்சு சிந்திச்சு இந்த மாதிரி ஆட்சியாளருக்கு ஓட் போடாதீங்க. இந்த விஜய் மாதிரி இந்த நடிகர்னு சொல்லிட்டு அவங்க பின் அவங்க பின்னால் பின்பற்றாதீங்க. ஏன்னா அவங்க யாருமே உங்களோட நன்மைக்காக அங்கே ஆட்சி செய்ய வரல. அவங்க எல்லாருமே அவங்க கொள்ளடிச்ச காசை காப்பாற்றிக்கிறது தான் அரசியலுக்கு வராங்க.
இப்போங்கம்மா, இப்போ இடையில வந்து பார்த்தீங்கன்னா கருணாஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜய், நம்ம விஜய் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையை வந்து வெளியிட்டிருக்காரு. என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு வந்து நடத்திருக்காங்க, அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, அவ்வளோ இது பண்ண எனக்கு பத்துல பத்து கோடி ரூபா கொடுங்க, என்ன நான் அந்த கூட்டத்தை நான் கூட்டி காட்டுறேன், என்னோட அவங்க தொகுதியில் வந்து நான் கூட்டத்தை கூட்டி காட்டுறேன்னு கருணாஸ் சொல்லியிருக்காரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ கூட்டமும் விஜய் ஓட்டா மாறாதுன்னு ஒரு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்க கருத்து?
அதுதான், அது உண்மைதான். பாருங்க, இந்த ரசிகர்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஓட்டா வரும்னு சொல்லி நான் இது மற்றவங்க தான், விஜய் ஒன்றும் சொல்லல. நம்ம வந்து விஜயை அந்த இதில் நம்ம தப்பு சொல்ல முடியாது.
இல்லை.
ஏன்னா அவரோட ரசிகர்கள் அவரை பார்க்க வந்திருக்காங்க.
ம். ம்.
அது ஓட்டா மாறுமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம யாருமே இன்னைக்கு பேச முடியாது. ஏன்னா இது வந்து காலம்தான் பதில் சொல்லும்.
ம்.
அப்போ வந்துட்டு அது அவங்க பிரச்சனை.
ம்.
அவர் வந்துட்டு அரசியலுக்கு வந்தது அவர் எதுக்காகனா அவர் என்ன மூடி மறைக்கிறார், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வந்தால் நம்ம அதை கண் கண்டிக்கணும்.
ம்.
ஆனால் கருணாஸ் வந்து எனக்கு பத்து கோடி கொடுக்கான்னு கொடுத்தா எல்லாருமே நீ எனக்கு பத்து கோடி கொடு நானும் கூட்டத்தை கூட்டுவேன். ஏன்னா ஒன்றுமில்லை, அன்னைக்கு வந்து இந்த ம இந்த விசிகாக்காரங்க வந்துட்டு ஒரு ஏதோ கோயம்புத்தூரில் பண்ணாங்க.
ம். ஆ.
அப்போ வந்து இதே கூட்டம் டிஎம்கேக்கு முதல் மூணு ஒரு நாலு நாளுக்கு முன்னால் அவங்க ஏதோ ஒரு போராட்டத்துக்கு போகிறாங்க. அதே கூட்டத்துக்கு இரநூறுபா கொடுக்கும்போது இந்த கூட்டம் இவங்களுக்கும் வராங்க. அப்போ நிறைய பேர் இந்த போராட்டம் நடத்தும்போது அவங்க எதுக்காக அந்த போராட்டத்தில் போய் பங்கெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியறது இல்லை.
ம்.
அவங்க ஏதோ அன்றைக்கி எனக்கு இரநூறுபா என் வீட்டுக்கு பொழப்பு கிடச்சின்னு தான் போகிறாங்க. இதெல்லாம் வந்து அப்பாவி மக்கள். ஏன்னா அவங்களோட அன்றைக்கு என்ன வேணுமோ அந்த இதுக்கு ஐயோ இந்த கருணாஸ் இவங்க எல்லாத்தையும் பற்றி நம்ம பேசணும் தேவையில்லை.
ம்.
ஆனால் இது வந்துட்டு இந்த கூட்டத்தை காட்டி தான் எல்லாரும் ஜெயிச்சு வந்தாங்கன்னா எல்லாருமே கூட்டம் காமிச்சிருக்காங்க. ஜெயலலிதாவும் தான் தொண்ணூற்றி ஆறுல ஃபுல்லாக கூட்டம் காமிச்சாங்க, ரெண்டு சீட் தான் ஜெயிச்சாங்க.
ம். ம்.
அதே க க கருணாநிதி அவர்கள் தொண்ணூற்றி ஒன்றில் கூட்டத்தை காட்டி அவங்களும் தோத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இவங்க ஜெயிச்சாங்க, அவங்க ஜெயிச்சாங்க. இந்த கூட்டத்தை காமிச்சு தான் நாங்கள் ஜெயிப்போம் சொன்னால் அந்த இது தப்பு, அந்த கான்செப்டே தப்பு.
ம்.
இது வந்து நிறைய பேர் இந்த அரசியல்வாதிகள் தான் இப்படி பேசுகிறாங்க. நம்மளுக்கு அது தேவையில்லை பேசுறது.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
நன்றி. ம்.